Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், ஐபிஎல் தான். மும்பை இந்தியன் நேற்று தோத்துட்டாங்க அகைன் லக்னோ கிட்ட. அதை பற்றி என்னோட அப்சர்வேஷன். இந்த வீடியோ எதுக்கு போகிறேன்னா, இது கூட நிறைய வேர்ல்டு கப்லேருந்து நீங்கள் கற்றுக்கலாம். வேர்ல்டு கப்பில் என்ன நடக்க போகுதுன்னு this will teach you lesson. நேற்று நடந்த மேட்ச், அதனால தான் அது வீடியோ போடுறேன். என்ன போகிறேன், இந்த வீடியோ போடுற ஐடியாவே இல்லை. இதை தோத்துட்டே இருக்கேன், என்னத்தை போடுறதுன்னு. Mumbai one forty four for seven தான் இருபது ஓவரில். Lucknow one forty five for six chase பண்ணிட்டு போயிட்டாங்க நாலு விக்கெட்டில் வரட்டான்னு. அண்ட் பிச்சு வந்து கண்டிப்பாக it was very slow, sluggish. ஸ்பின்னுக்கு turn இருந்தது, ஃபாஸ்ட் பாலருக்கு ஹெல்ப் இருந்தது, ஸ்விங் இருந்தது, மூவ்மெண்ட் இருந்தது. இன்ஃபேக்ட் it help. இந்த மாதிரி இடத்துல தான் நீங்கள் வந்து பயங்கரமான ஸ்ட்ரைக் ரேட்டில் அடிக்கிறவங்களோட innings will be very very crucial. எதுக்கு சொல்கிறேன்னா, இங்கே ரன்ன பால் ரன்ன பால் தான் எடுத்தாங்க. நீங்கள் அங்கே ஸ்ட்ரைக் ரேட்டை டிம் டேவிட் வந்ததுக்கப்புறம் தான் அவர் முப்பத்தஞ்சு ரன் எடுத்தார்ல, அந்த ஸ்ட்ரைக் ரேட் பாருங்கள், ஹண்ட்ரட் அண்ட் நைன்டி ஃபோர். அதே மேட்சில் சேஸ் பண்ணும்போது மார்க்கஸ் ஸ்டோனிஸ் அவரோட ஸ்ட்ரைக் ரேட் பாருங்கள், ஒன் தேர்ட்டி செவன். மேட்ச் ஜெயிக்க வச்சிட்டாரு. ஜெயிக்க சேசிங்னால கொஞ்சம் ஸ்லோ ஆனார் அவர். அவர் மட்டும் அவுட்டாக இருந்தால் தோற்று இருந்திருப்பாங்க அந்த மேட்ச். அந்த pitch rate was not very easy to bat on. Marcus ஸ்டோனிஸோட sixty two was very very crucial. எதுக்கு இதுக்கு சொல்கிறேன்னா, இப்போ வேர்ல்டு கப்புக்கு போகிறாங்கல்ல நம்ம டீம், அதில் நாலு பேர் நேற்று விளாண்டாங்க. இந்தியாவுக்கு சொல்கிறேன். ரோஹித் சர்மா நாலு ரன்னு, ஹார்திக் பாண்டியா ஜீரோ, சூரியகுமார் பத்து, ஆறு பால் விளையாட்டு அவுட் ஆயிட்டாரு. எல்லா பிச்சிலையும் எல்லா இடத்துலையும் three sixty, seven twenty, one thousand four forty டிகிரிலாம் நீங்கள் அடிக்க முடியாது. த்ரீ டுவெண்ட்டி தான் ஜாஸ்தி சொல்கிறேன் ஒரு உதாரணத்துக்கு. நேற்று பத்து ரன்ல அவுட் ஆயிட்டாரு. பும்ரா மட்டும் தான் நல்லா போட்டார், because pitch helped. Four over seventeen runs, no wicket. ஏன் நல்லா போட்டாருன்னா, அவருக்கு ரெஸ்பெக்ட் கொடுத்தாங்க பேட்ஸ்மேன். இவர்கிட்ட மட்டும் விக்கெட் கொடுக்காதப்பா, ஒரு விக்கெட் எடுத்து அஞ்சு எடுத்துட்டு போயிட்டே இருப்பாரு. சிஎம் ஆஃப், அதனால தான் சிஎம் ஆஃப் ஆகி அவர் அடிக்க போய் ஹார்திக் பாண்டியா பால் அவுட் ஆனது. ஹார்திக் பாண்டியா ரெண்டு விக்கெட் எடுத்தார் இதில். அதுக்காக ஒரு சூப்பர் போலர்னு சொல்ல முடியாது. மேட்ச் ஜெயிக்க முடியல, ஸ்டோனிஸ் அவுட் பண்ண முடியல. அவுட் பண்ணாரு டாப் இவர் கேஎல் ராகுல. பட் நிக்லஸ் புரன் அவுட் பண்ண முடியல, ஸ்டோனிஸ் அவுட் பண்ண முடியல. நீங்கள் அமெரிக்கன் பிச்சர்ஸில் இந்த மாதிரி பிச்சர்ஸ் தான் இருக்கும். இங்கே single double single double will help பண்ணும். ஆனால் கண்டிப்பாக டீமில் one or two big hitters இருக்கணும். அதில் தான் ஆஸ்திரேலியா இப்போ ஆல்ரெடி ரெடி ஆகிட்டாங்க பாருங்க. உங்கள் ஸ்குவாட்ல, வேர்ல்ட் கப் ஸ்குவாடில் மார்க்கஸ் ஸ்டோனிஸும் இருக்காரு, டிம் டேவிடும் இருக்காரு. ரெண்டு பேரும் நேற்று மும்பைக்கும் லக்னோக்கும் விளாண்டாங்க. வேர்ல்ட் கப்பில் போய் ஷைன் ஆக போகிறது வந்து Travis head, Heinrich Klaasen, Maxwell, Mitchell Marsh. இவங்க ஹிட்டிங் பதில் நான் சொல்லணும்னு உங்களுக்கு அவசியம் இல்லை. இந்த மாதிரி இடத்துல தான் இருபது பால்ல நாற்பது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். This is where you will miss Rinku Singh. I'm telling you, Rinku சிங்கை இந்த மாதிரி இடத்துல. அதனால தான் நான் மலை ரிங்கு வேணும் வேணுங்கிற. இவர் தான் ஃபியர்லெஸ்ஸாக விளையாடுறாரு, ரிஸ்க் எடுத்து விளையாடுவாங்க. கன்வென்ஷனாக நீங்கள் கன்சர்வேட்டிவ் கிரிக்கெட் விளையாடுங்கன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஈவன் இஷான் கிஷன் பாருங்க, அட்டாக்கிங் அட்டாக்கிங் பேட்ஸ்மேன் தான் உங்களுக்கு தெரியும். ட்ரை பண்ணார், அவராலே கனெக்ட் பண்ண முடியல. முப்பத்தாறு பால்ல முப்பத்தி நாலு, strike rate eighty eight, opening எவ்வளோக்கும் power play ஃபீல்டர்லாம் உள்ளே இருக்காங்க. So this is the sample size உங்களுக்கு நேற்று காமிச்சாச்சு யூஎஸ்ஏல என்ன நடக்க போகுதுன்னு. இந்தியாவோட குரூப் மேட்ச்சில் பிரச்சனை இல்லை. கனடா, யூஎஸ்ஏ, அயர்லாண்டு அதெல்லாம் கண்ணு மூடிட்டு ஜெயிச்சிடலாம். செகண்ட் ரவுண்ட் வரும்போது அவங்களுக்கு பிரச்சனை ஆகும். வெஸ்ட் இண்டீஸில் மோரலஸ் பிச்சர்ஸ் இது மாதிரி தான் இருக்கும். ஃப்ளாட் பிச் நான் முதல்ல சொன்ன மாதிரி எதிர்பார்க்க முடியாது. பத்து மீட்டர் கம்மி, ரெண்டு பவுன்சரு, லெக் சைடில் பீட் ஆனால் வைடு, இஷ்டத்துக்கு அடி, பேட்டிங் பிச்சு ஃப்ளாட்டு இருக்காது. கண்டிப்பாக போலர்ஸ்க்கு ஹெல்ப் ஆகும். போலர்ஸ் will determine. நான் எப்போதும் சொல்கிறத, போலர்ஸ் வின் you tournament. போன வேர்ல்ட் கப் ஜெயிக்கும் போதும் சாம் கரன் நினைக்கிறேன் man of the tournament, T twenty சொல்கிறேன் ஆஸ்திரேலியா. ஸோ அதனால தான் இன்னும் it is very important அவன் எப்படி அடாப்ட் பண்ண போகிறாங்க என்னன்னு. அப்புறம் இன்னொரு மயங்க் யாதவ், லக்னோ சூப்பர். நான் மயங்க் முதல்ல சொல்லியிருந்தேன், டேக் கேர் ஆஃப் மயங்க் யாதவ், பார்த்து யூட்டிலைஸ் பண்ணுங்கன்னு. ஏன்னா பத்திரானாவும் போன ஐபிஎல் ஜெயிச்சப்போ தோனி சொன்னார், பத்திரானா பார்த்து யூட்டிலைஸ் பண்ணுங்க, எல்லா மேட்சும் விளையாட விடாதீங்க, உங்களுக்கு தான் கஷ்டம்னு. எல்லா மேட்சும் விளையாட விட்டாங்க. ஸ்ரீலங்காவுக்கு பயங்கரமாக ஃப்ளாப் ஆனார் அவர். எல்லாரும் ரீட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, injury, so many things. Mayank Yadav பாருங்க, புது பையன், ஃபர்ஸ்ட் ரெண்டு மேட்சையும் மேன் ஆஃப் the match, அடுத்த அஞ்சு மேட்ச் இன்ஜுரின்னு உட்காந்துட்டாரு. உட்காந்தார்ல, ஃபாஸ்ட் பாலுக்கு இன்ஜுரி லேட் ஆகும், லேட்டாக தானே கொண்டு வரணும். ஒன்று அவசரமாக கொடுக்கணும்னு நேற்று கொண்டு வந்தாங்க போலிங் போட்டுன்னு. அந்த மாதிரி அவசரப்படவே கூடாது. இவரெல்லாம் லம்ப ரேஸ்க்காக ஓடாமாங்க, லாங்காக விளையாடணும். இந்தியாக்கெல்லாம் வேறு விளையாட வேண்டியிருக்கும். மூணு ஓவருக்கு அப்புறம் திருப்பி இன்ஜுரி, வெளில போயிட்டார், அவ்வளோதான். இது எப்போ ரெக்கவர் ஆகுமே தெரில. பாருங்க, அவரோட ஃபியூச்சர் அட் ஸ்டேக். எல்லா மேட்சும் விளையாடணும்னு அவசியம் இல்லை. இன்ஜுரி நேற்று எஃபர்ட்லெஸ், அவ்வளோ எஃபர்ட்டும் போடல. நூற்றி நாற்பத்தி ரெண்டு தான் அவர் நேற்று ஸ்பீடு. வேற ஃபர்ஸ்ட் ரெண்டு மேட்ச்சில் ஒன் ஃபிஃப்டி ஒன் ஃபிஃப்டி ஃபைவ்லாம் போட்டார். ஸ்பீடை எப்படி ஒரு சின்ன இன்ஜுரி எப்படி சர்றன்னு கம்மியாச்சு பாருங்க. ஸோ அது you have to be very careful, யாரை எப்போ எங்கே விளையாட வைக்கணும்னு. அது ஒன்று. அண்ட் இந்த ஆஸ்திரேலியா பற்றி நான் சொல்லிட்டேன், டி டுவெண்ட்டி வேர்ல்ட் கப்பில் இதே மாதிரி ஸ்கோர் தான் நீங்கள் எதிர்பார்க்கலாம். One sixty will be winning score அங்கே. பார்ப்போம். I'm surprise, நேற்று சொன்ன ஒரே ஒரு ஃபாஸ்ட் பாலரோட போகிறாங்க. பும்ரா மட்டும் தான் real quick fast bowler. Arshdeep Singh, Siraj எல்லாருமே போட்டு அடிக்கிறாங்க, வேவர்ட் ஆகுது, you know line and length இல்லை. You will be missing Mohammed Shami. இந்த மாதிரி இடத்துல தான் Mohammed Shami will be very very accurate. McGrath மாதிரி போகிறவர், கோர்ட்னி வால்ஷ், மெக்ராத், கபில் தேவ் மாதிரி. அவர் இன்ஜுரி என்ன பண்ண முடியும்? பும்ரா பேட்டிங்கில் பார்ப்போம். ரிங்கு சிங் இருந்தால் கடைசியில் வந்து பத்து பால்ல டுவெண்ட்டி ஃபைவ் தேர்ட்டி ஃபைவ் இப்படி அடிச்சு கொடுப்பாரு. அவரையும் நீங்கள் நவுத்தி விட்டீங்க, அவர் இல்லை, என்ன ஆகுதுன்னு பார்ப்போம். இந்த மாதிரி பிச்சில் we have to wait and see. நேற்று என்ன ராகுல் ஸ்கோர் பண்ணார் twenty eight, Stoinis and Nicholas Pooran. And Mumbai Indians, I don't know, முதலேருந்து அதான் நான் சொல்லிட்டு இருந்தேன். மூணு மேட்ச் தான் ஜெயிச்சிருக்காங்க, ஏழு தோத்துட்டாங்க, செவன் த்ரீ அப்படி தான் சொல்லணும். ஆறே ஆறு பாயிண்ட்டு, நைன்த் ரேங்க்கு. இவங்களையும் ஆர்சிபியும் செப்பரேட் பண்ணுறது நெட் ரன் ரேட்டு தான். ஆமாம், மற்றபடி அவங்களும் அதே ஆறு பாயிண்ட்டு, நைன்த் அண்ட் டென்த் பொசிஷனில் இருக்காங்க. இன்னுமே எங்கள் கஷ்டம்தான் இனிமே. No words to say. Sad to see a team like this. நீங்கள் ரோஹித் சர்மா மட்டும் கேப்டன் வச்சு ஸ்மூத் கேப்டன்சியை மாற்றிருந்தீங்கன்னா, ஈவன் ஸ்ரே தினேஷ் கார்த்திக் வந்து ஸ்ரேயஸ் ஐயர்கிட்ட போனதாகட்டும், கோலிட்ட வந்து ஃபேஃப், தோனிட்ட வந்து கெய்க்வாட் போனது. போன வருஷமே தோனிட்ட வந்து ஜடேஜா போச்சு ரெண்டு வருஷம் முன்னாடி. போன வருஷம் ரெண்டு வருஷம் முன்னாடி சரியாக போகலன்னு டக்குன்னு உஷாராயிட்டார் பாருங்க தோனி. ஏழு மேட்ச்சுக்கு அப்புறமா திருப்பி கேப்டன்சி அவரே எடுத்துக்கிட்டார், லைக் நானே லீட் பண்ணுறேன்னு. Until I find another replacement, another replacement வந்துட்டாரு. You saw what he can do, right? And this is it. Captaincy is very very important. Vice captain போகிறார் இவர் அமெரிக்காவுக்கு, பண்ணுவார் அமெரிக்கா வைஸ் கேப்டன். பார்க்கலாம். மும்பை இந்தியன்ஸோட டிசாஸ்டர் பர்ஃபார்மன்ஸுக்கு அவங்க தான் காரணம். மேனேஜ்மெண்ட்டு, அவங்க கோச்சிங் ஸ்டாஃப் எல்லாம் அவங்கவுங்க ஹை சேலரி வாங்கிட்டு போயிடுவாங்க. இப்போ ஃபேன்ஸ் தான் போட்டு ஒருத்தர் ஒருத்தர் திட்டிட்டு வந்துட்டு இருக்குது. எனிவே, இங்கிலாந்து சாதாரண டீம் இல்லை. Jonny Bairstow, Jos Buttler, Ben Stokes, Alex Hales, யார் யார் இருக்காங்கன்னு இல்லை, தடா அடிக்கிறவங்களாம் பார்க்கணும் இனிமே தான். அண்ட் அதை பற்றி நான் பொறுமையாக எல்லா டீமை பற்றி எடுத்து அப்டேட் பண்ண. இந்தியன் ஸ்குவாட் பற்றி பேசிட்டு பார்க்காத பாருங்க. சிஎஸ்கே பஞ்சாப் பற்றி ஒரு மேட்ச் வீடியோ போட்டுக்கணும், அது பாருங்க. பொறுமை பார்த்து like, comment, share, subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.